குருவே சரணம். உங்கள் ஜாதக நோட்டு எடுத்தீங்கன்னா ராசி கட்டம் போட்டிருப்பாங்க, அம்சம் கட்டம் போட்டிருப்பாங்க. அதுக்கு அடுத்த பக்கம் பிரட்டுங்க, அதில் லக்னம் சொல்லி போட்டுட்டு போய் எந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் போகுதுன்னு போட்டிருப்பாங்க. இப்போ துலா லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 3 நட்சத்திரம் வரும். சித்திரை, விசாகம், சுவாதி. அப்போ இந்த துலா லக்ன அதிபதி சுக்கிரன் தான். ஆனா இந்த சித்திரை நட்சத்திர அதிபதி செவ்வாய் பகவான். அதுக்கடுத்த சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு பகவான். அதற்கடுத்த விசாக நட்சத்திர அதிபதி குரு பகவான். அப்போ அந்த துலா லக்னத்துல பிறந்தவருக்கு அந்த சுக்கிரன் யோகம் செய்யுமா, அல்லது இவர் எந்த லக்ன புள்ளியில் போகிற அந்த நட்சத்திர தேவதை யோகம் செய்யுமா, எதை பார்க்கணும் அப்படின்னா, இவர் முதல் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருந்தார்னா சித்திரை நட்சத்திர தேவதை வழிபடணும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தார்னா சுவாதி நட்சத்திர தேவதை வழிபடணும். விசாக நட்சத்திரத்துல பிறந்திருந்தார்னா விசாக நட்சத்திர தேவதை வழிபடணும். அதன் பிறகுதான் லக்னாதிபதி. ஸோ எந்த புள்ளியில உங்க லக்னம் போகுதுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்படி 12 லக்னங்கள்லையும் 27 புள்ளிகள்ல உங்க லக்னம் போகும். 12 லக்னமும் இந்த 27 புள்ளிகள்ல உங்க லக்னம் எந்த புள்ளியில போகுது அப்படிங்கிறத பார்த்து அந்த வழிபாட்டை மேற்கொண்டாலே அநேக லாபங்கள் உண்டு உங்களுக்கு. ஏன்னா லக்னங்கிறதா முதல்ல முக்கியம். லக்னத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம மற்ற விஷயங்களுக்கு வருவோம். 35 வயசு வரைக்கும் பிறந்த லக்னம் தான். 35 வயசுக்கு மேல சந்திரா லக்னமும் வேலை செய்யும், சூரியன் என்ற கதி என்ற லக்னமும் வேலை செய்யும். அதனால இந்த பிறந்த லக்னம் எந்த புள்ளியில போகுது, அந்த புள்ளியில உள்ள தேவதையை நாம எப்படி வழிபடுறது, எந்த கோயிலுக்கு போறது, பக்தி யோகத்தில் வழிபடுவதா, கர்ம யோகத்தில் வழிபடுவதா, வேள்வி யோகத்தில் வழிபடுவதா, தாந்திரிய யோகத்தில் வழிபடுவதா, முத்ரா யோகத்தில் வழிபடுவதா, எந்த யோக முறைப்படி வழிபட்டால் நாம் வெற்றியடைய முடியும் என்ற சூட்சுமங்களை பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாக வேதத்தை வகுத்த மகரிஷிகளும் நமது முன்னோர்களும் வகுத்து வைத்துள்ளனர். நாம் அவற்றை சரியாக பயன்படுத்தினால் வெற்றி அடைந்து விடுவோம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு அருகிலுள்ள ஜோதிட நிபுணரையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாமல்ல இறையருளின் சக்தியாலும் அந்த இறையருள் எனக்கு அளித்த 42 வருட ஜோதிட அனுபவத்தாலும் என்னால் அந்த சூட்சுமத்தை உங்களுக்கு சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.